அனைவருக்கும் வணக்கம். நம்ம Adada Kanitham சேனலில் முந்தைய ஆண்டுகளில் கேட்கப்பட்ட போட்டித் தேர்வு கணக்குகளை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் 1998வது வருஷம் TNPSCயால் நடத்தப்படும் குரூப் 1 எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கை உள்ள ஆட்கள் ஒரு வேலையை முடிக்க 40 நாட்கள் ஆகிறது. குறிப்பிட்ட எண்ணிக்கை தான் சொல்லியிருக்காங்க, யாருன்னு சொல்லலை. 45 பேர் அதிகமாக இருந்தால் அதனை முடிக்க 25 நாட்கள் ஆகுமெனில் முதலில் வேலைக்கு அமர்த்தப்பட்ட ஆட்களோட எண்ணிக்கை. இந்த மாதிரி அதிகமாக இருந்தால் குறைவாக இருந்தால் இந்த எண்ணிக்கை வருதுன்னு வைங்களேன், அந்த எண்ணிக்கைக்கான கணக்கை தான் மேலே எழுதிக்கணும். கொடுத்துருக்க கேள்வியில் இருக்க என்ன இங்கே எழுதணும்னா கீழே எழுதணும். அப்போ தான் நம்மளால் என்ன செய்யணும்னா அதுக்கான விடையை எளிமையாக கண்டுபிடிக்கலாம். ஃபர்ஸ்ட் குறிப்பிட்ட எண்ணிக்கை, முதலில் ஒரு வேலையை முடிக்க 40 நாட்கள் ஆகிறது. குறிப்பிட்ட எண்ணிக்கைனா இவங்க தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வராங்க, வேலைக்கு வராங்க. இப்போ முதல்ல இருக்கிறவங்கள முதலில் வேலைக்கு சேர்ந்தவர்களை நம்ம என்ன வச்சுக்கணும்? அமர்த்தப்பட்டவர்கள். எக்ஸ். முதல்ல வேலைக்கு அமர்த்தப்பட்டவர்கள் யாரு? எக்ஸ். பின்னாடி 45 பேர் அதிகமாக இருந்தால் 45 பேர் என்ன செய்றாங்க? ஆட் பண்றாங்க. பிறகு எக்ஸ் பிளஸ் 45. இப்போ நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன மாதிரி தான், கூடுதலாக இருந்தால் குறைவாக இருந்தால்னா அவங்கள ஃபர்ஸ்ட் எழுதிட்டு அடுத்து உள்ள ஆளை எங்கே எழுதணும்? அதற்கு கீழே எழுதணும். அதுதான் இந்த மாறல் கணக்கில் இருக்க மிக முக்கியமான டெக்ஸே. இப்போ பாருங்க, 45 பேர் அதிகமாக இருந்தால் எத்தனை நாட்கள் ஆகுது? 25 நாட்கள் ஆகும். ஆட்கள் நாட்கள் இருந்தால் அது என்ன மாறல்னா எதிர்மாறல். ஆட்கள் நாட்கள் இருந்தால் அது என்ன மாறல்? எதிர்மாறல். பார்ப்போமா? ஆட்கள் நாட்கள் அதிகமாக குறைவாக அதை தான் ஃபர்ஸ்ட் எழுத சொன்னேன். எக்ஸ் பிளஸ் 45 பேர் இருந்தால் அந்த வேலையை எத்தனை நாட்களில் முடிக்கிறாங்க? 25 நாட்களில் முடிக்கிறாங்க. அப்போ எக்ஸ் பேர் இருந்தால் அந்த வேலையை எவ்வளோ நாளில் முடிக்கிறாங்க? 40 நாட்களில் முடிக்கிறாங்க. ரைட்டா? ஆட்கள் நாட்கள் இருந்தாலே என்ன மாறல்னா எதிர்மாறல். மாறல்னா மாற்றி யோசிக்கணும். மாறல்னா எதிர்மாறல்னா நேராக பெருக்கணும். பாருங்க, ஆட்களோட எண்ணிக்கை அதிகமாகுது, நாட்களோட எண்ணிக்கை என்ன ஆகுது? குறையும். ஆட்களோட எண்ணிக்கை அதிகமாக இருந்துச்சுன்னா நாட்களோட எண்ணிக்கை என்ன ஆகும்னா குறையும். ரைட்டா? இது எதிர்மாறல், மாற்றி யோசிக்கணும். பாருங்க, X plus 45 divided by X equal to இங்கே என்ன நம்பர் இருக்கு? 25 டிவைடட் பை 40. 25 டிவைடட் பை 40. ரைட்டா? மாறல். அப்போ நேருக்கு நேராக நம்ம பெருக்குங்க. எக்ஸ் பிளஸ் 45 பெருக்கல் 25 ஈக்குவல் டு இங்கே யார் இருக்கா? எக்ஸ் பெருக்கல் 40. நம்மளுக்கு யாரோட மதிப்பு வேணும்? எக்ஸோட மதிப்பு தானே வேணும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 25. இந்த பெருக்கல்ல இருக்க 40 இங்கே வந்தால் என்ன ஆயிரும்? வகுத்தல் ஆயிரும். இப்போ யார் பெருக்கிட்டு இருப்பாங்க? எக்ஸ் பிளஸ் 45. இது எப்படி அஞ்சாவது பால் அடிக்கலாமா? ஐயஞ்சு 25, எத்தனை அஞ்சு 40? எட்டஞ்சு 40. எத்தனை அஞ்சு 40? எட்டஞ்சு 40. இந்த எட்டை குறுக்கு கொண்டு வந்து பெருக்குங்க. எட்டு இங்கே கீழே இருக்க 8 இங்கே வந்தால் பெருக்கல் ஆயிருமா? வகுத்தல் இருக்க 8 இங்கிட்ட வந்தால் என்ன ஆயிரும்? பெருக்கல் ஆயிரும். 8 எக்ஸையும் பெருக்குனா என்ன கிடைக்கும்? 8 எக்ஸு. அஞ்சை உள்ளே கொண்டு போய் பெருக்குங்க. 5 எக்ஸு. 5 45 எவ்வளோன்னு பார்த்தோம்னா 5 40 200, ஐயஞ்சு 25, 200 25 சேர்ந்தா 225.
இந்த ப்ளஸில் இருக்க 5x இங்கே வந்தால் என்ன ஆயிரும்னா மைனஸ் 5xாக மாறிடும். ஈக்குவல் டு 225. 8xல் 5x போயிடுச்சுன்னா பாக்கி நம்மளுக்கு எத்தனை எக்ஸ் கிடைக்கும்? 3x equal to 225. நம்மளுக்கு எக்ஸோட மதிப்பு தானே தேவை. நம்பரும் லெட்டரும் ஒன்றா இருந்தால் அது ரெண்டு என்ன பண்ணிட்டு இருக்குன்னு அர்த்தம்னா பெருக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அப்போ இந்த பெருக்கல்ல இருக்க 3 அங்கிட்டு போணுச்சுன்னா இடதுபுறம் போகிறப்ப வகுத்தெல்லாம் மாறிடும். மூணாவது பல்லது அடிபட்டு தான் பார்ப்போமா? ஒரு நம்பர் மூணாவது பல்ல அடிபடுனா அதோட எண்களோட கூட்டுத்தொகை, வகுக்க வேண்டிய எண்களோட கூட்டுத்தொகை என்ன இருக்குன்னா 3ஓட மடங்காக இருக்கணும். 2 4 5 கூட்டினா என்ன கிடைக்குது? 9. ஓர் 3 3, ஐ 3 15, 6 3 18, 7 3 21, பாக்கி 1, 15. எத்தனை 3 15? 5 3 15. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 75. எக்ஸ் equal to என்ன கிடைக்கிது நம்மளுக்கு? 75. அவங்க கேள்வியில் என்ன கேட்டிருக்காங்க பாருங்க. முதலில் வேலைக்கு அமர்த்தப்பட்ட ஆட்களோட எண்ணிக்கை. முதலில் வேலைக்கு அமர்த்தப்பட்டவர்கள் நம்ம என்ன எடுத்து வச்சிருக்கோம் கணக்கில்? எக்ஸ்னு வச்சிருக்கோம். அப்போ எக்ஸோட ஆன்சர் என்ன கிடைச்சிருக்கு நம்மளுக்கு? 75. அப்போ இதற்கான விடைங்கிறத அவங்க கொடுத்துருக்க ஆப்ஷனில் ஆப்ஷன் டியை குறிக்குது. நம்ம Adada Kanitham சேனலை லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.